வாள்களே போன பின்னும் வளர் யுத்தம் போகவில்லை. நீள்வதோ ஜாதி யுத்தம், நித்தம் நித்தம் ரத்த சத்தம். தன் வசம் இருக்கக்கூடிய இளைஞர்களை எல்லாம் ஆவேசப்படுத்தி அடிங்கடான்னு சொல்லாம அரசியல் படுத்தி படிங்கடான்னு சொல்லக்கூடிய ஒரே தலைவர் இருக்காருன்னா, பானைய உடைக்க போறேன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா என்ன சொல்லியும் அந்த பானைய உடைக்க முடியல. ஒரு மனுஷனை இதை சாப்பிடாத அதை சாப்பிடாதன்னு சொல்லிதான் நீங்க அரசியல் பண்ணுவீங்கன்னா, இங்க சாப்பிடாத அங்க சாப்பிடாதன்னு சொல்லி கூடவாடா அரசியல் பண்ணுவீங்கன்னா, ஆள்பவர் மாறினாலும் ஆள்பவர் மாறினாலும் ஆதிக்கம் மாறவில்லை. வாள்களே போன பின்னும் வளர் யுத்தம் போகவில்லை. நீள்வதோ ஜாதி யுத்தம், நித்தம் நித்தம் ரத்த சத்தம். நாங்கள் புத்தரின் போதி மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றவில்லை. நாங்கள் புத்தரின் போதி மரங்களுக்கு தண்ணீர் ஊற்றவில்லை. ஆனால் இந்த சாதிகளுக்கு தினமும் ஊற்றுகிறோம் எங்கள் ரத்தத்தை. எதையோ சாதிக்க போகிறார்கள் என்று பார்த்தால் திரும்பவும் ஜாதிக்கே போகிறார்கள். எதையோ சாதிக்க போகிறார்கள் என்று பார்த்தால் திரும்பவும் சாதிக்கே போகிறார்கள். அதனால் தான் சொல்கிறோம், அடங்கமறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி என்று. சேற்றுக்குள் கிடந்த இந்த சேரி கூட்டத்தை, சேற்றுக்குள் கிடந்த இந்த சேரி கூட்டத்தை சேர் போட்டு கூட்டம் கூட்டமாய் அமர வைத்திருக்கும் எங்கள் எழுச்சி தமிழரே, சேற்றுக்குள் கிடந்த இந்த சேரி கூட்டத்தை சேர் போட்டு கூட்டம் கூட்டமாய் அமர வைத்திருக்கும் எங்கள் எழுச்சி தமிழரே, நவீன அம்பேத்கரே, உங்களை வணங்கி தன் வசம் இருக்கக்கூடிய இளைஞர்களை எல்லாம் தன் வசம் இருக்கக்கூடிய இளைஞர்களை எல்லாம் ஆவேசப்படுத்தி அடிங்கடான்னு சொல்லாம அரசியல் படுத்தி படிங்கடான்னு சொல்லக்கூடிய ஒரே தலைவர் இருக்காருன்னா அது எங்களோட அண்ணனா மட்டும்தான் இருக்க முடியும். எந்த ஒரு அம்பேத்கரிய இயக்கத்தின் மீதும் பொறாமை கொள்ளாத எங்கள் தலைவர். ஏன் தெரியுமா? ஏன்னா இவரு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற தலைவர் கிடையாது. என்னுடைய அடுத்த தலைமுறைக்காக என்ன பண்ணலாம்னு யோசிக்கிற தலைவர். அவர் ஒரு நாளும் அரியாசனத்துக்காக போட்டி போட்டதே கிடையாது. இது போன்ற அறியாத சனங்களுக்காக போராடி கொண்டிருக்கிறவர். ஒரு மனுஷன் இந்துவா பிறந்திருந்தான்னா, ஒரு மனுஷன் இந்துவா பிறந்திருந்தான்னா காசி ராமேஸ்வரத்தை போய் பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. இஸ்லாமியரா பிறந்திருந்தாங்கன்னா மெக்காவை போய் பார்த்துட்டு வரணும்னு ஆசைப்படுவாங்க. கிறிஸ்தவரா பிறந்திருந்தா பெத்தலகேம போய் பார்த்துட்டு வரணும்னு ஆசைப்படுவாங்க. ஆனா இன்னைக்கு இந்த ஜாதி மதங்களை எல்லாம் கடந்து அத்தனை மனிதர்களும் பார்க்க ஆசைப்படுவது எங்க அண்ணன் திருமா ஒருவரை மட்டும்தான். அதனாலதான் சொல்றோம், ஜாதிகளை கடந்த சமத்துவ தலைவர் அவர் அப்படின்னு. இந்த மதங்களை எல்லாம் கடந்ததுனாலதான் அவரை ஜாதிகளை கடந்த சமத்துவ தலைவர் அப்படின்னு நாம சொல்றோம். இப்ப நாமெல்லாம் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்ப நாம எல்லாருமே சிறுத்தைகள் தானே? ஆமாவா இல்லையா? சத்தம் பத்தலையே. ஆமாவா இல்லையா? சத்தம் பத்தலையே. நாம எல்லாருமே சிறுத்தைகள் தானே?
சிறுத்தைகளுக்குன்னு ஒரு குணம் இருக்கு, தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, இருந்தாலும் சொல்றேன். சிறுத்தைகளுக்குன்னு ஒரு சில பண்புகள்லாம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ஷார்ப்பா பாக்குமா, அதுவா? அதுவும் இருக்கலாம். ரொம்ப ஃபாஸ்டா ஓடுமா, அதுவா? அதுவாவும் இருக்கலாம். ஆனா இதெல்லாம் விட மேல, அதுக்கும் மேல ஒண்ணு என்ன தெரியுமா? பொதுவா சிறுத்தைக்கு தன் இனத்துக்கிட்டையும் சரி எதிரி இனத்துக்கிட்டையும் சரி சண்டை போட பிடிக்காதான். சிறுத்தைக்கு தன் இனத்துக்கிட்டையும் சரி எதிரி இனத்துக்கிட்டையும் சரி சண்டை போட பிடிக்காது. ஆனா சண்டை போட தெரியாமல்லாம் இல்ல, சண்டை போட தெரிஞ்சும் சண்டை போடாம இருக்கு. அவ்வளவுதான் விஷயம். பானைய உடைக்க போறேன்னு எல்லாரும் சொன்னாங்க, பானைய உடைக்க போறேன்னு எல்லாரும் சொன்னாங்க. ஆனா என்ன சொல்லியும் அந்த பானைய உடைக்க முடியல. அது ஏன் தெரியுமா? அது எல்லாத்தையும் அள்ளி உள்ள போட்டுக்கிற சுயநல பானை கிடையாது, இருக்கிறத கூட எடுத்து வெளியில கொடுக்கிற பொதுநல பானை. அதனாலதான் அந்த பானையை யாராலையும் அசைக்க கூட முடியல. நடந்து முடிஞ்ச சட்டமன்ற தேர்தல்ல நம்ம எம்எல் எம்எல்ஏக்கள் எல்லாரையுமே கோட்டைக்கு அனுப்பிட்டு அண்ணன் அவர்கள் கோட்டைக்கு வெளியில ஒரு குழந்தைய மாதிரி உட்கார்ந்து இருப்பாரு. அந்த படத்தை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். ஒரு சுயநலம் இல்லாத ஒரு தலைவன் தன் மக்களை எல்லாம் கோட்டைக்குள்ள அனுப்பிட்டு ஒரு குழந்தை மாதிரி உட்கார்ந்திருந்தாரு. எலெக்ஷன் டயத்துல பணத்தை வீசி வீசி எல்லாருக்கும் கையுதான் வீங்கும். இந்த மக்களை பார்க்க வீடு வீடா போனதுனால ஒவ்வொரு நாளும் என் தலைவனுக்கு காலுதான்ப்பா வீங்குது. திருச்சி வெல்லும் ஜனநாயக மாநாட்டை நம்ம யாருமே மறந்திருக்க முடியாது, யாராலையும் மறக்கவும் முடியாது. ஏன்னா இளைஞர்கள் மட்டுமே அஞ்சு லட்சத்துக்கு மேல கூடுன மேடை அது. நான் இதை ஏன் சொல்றேன்னா, இன்னமும் தலைவருக்கு திருமணம் ஆகல, பிள்ளைகள் இல்ல அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லிட்டு தான் இருக்கு. நான் சொல்றேன், அந்த திருச்சி மாநாட்டுல திருச்சி மலைக்கோட்டையை திருமா கோட்டையாக மாற்றிய இந்த இளைஞர்கள், அஞ்சு லட்சம் இளைஞர்களை பெற்ற ஒரே ஆண் சிறுத்தை யார் அப்படின்னு பார்த்தா அதுதான் எங்களுடைய அண்ணன். ஒரு ஆண் தாயாக அவர் நம்ம எல்லாருக்குமே இருக்காருங்கிறது நம்ம மறக்க மறுக்க முடியாத உண்மை. தமிழகத்துல வீடுதோறும் அவருக்கு பிள்ளை இருக்கு. தமிழகத்தின் வீட்டுக்கெல்லாம் அவர் தான் செல்ல பிள்ளையாகவே இருக்காரு. அப்பாவுக்கு பாடம் சொன்னவர் முருகர், அப்பாவுக்கு பாடம் சொன்னவர் முருகர், அப்பாவுக்கே தமிழ் பேரை சொன்னவர் நம்ம தலைவர். இவர் தமிழ் பேர் வைக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நம்ம சிறுத்தைகளுக்கெல்லாம் ஒரு ஆசை, எங்களுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைக்கெல்லாம் தலைவர் வந்து பேர் வைக்கணும், இல்லைன்னா நாங்களே தலைவரோட பேரை வச்சிடணும். இது ரெண்டு தான் எங்களுடைய பெரிய ஆசையா இருக்கு. எழுச்சி தமிழரை பார்த்தா ரொம்ப எளிமையா இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. எழுச்சி தமிழரை பார்த்தா ரொம்ப எளிமையா இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. அவர் பார்க்க ரொம்ப எளிமையா தான் இருக்காரு. ஆனா அவர் எளிமையா இருக்கிறதுக்குள்ள எவ்வளவு கஷ்டம் இருக்கு அப்படிங்கிறத ஒரு சின்ன நேர்காணல்ல நான் பார்த்து எனக்கு புரிஞ்ச விஷயத்துல இருந்து நான் சொல்றேன். ஒரு தொலைக்காட்சி நேர்காணல்ல நம்ம விசிகாவில இருந்து நம்மளுடைய அண்ணன், நம்ம கட்சி சார்பா ஒரு அண்ணா போயிருக்காங்க. ஒரு இடத்துல நடந்த பிரச்சனையை பத்தி அங்க பேசுறதுக்காக போயிருக்கும் போது நேர்காணல்ல நெறியாளர் நம்ம அண்ணனை பார்த்து கேட்குறாங்க, அந்த மீட்டிங்க்கு போயிருக்க அண்ணனை பார்த்து கேட்குறாங்க, நேர்காணல்ல இருக்கவரை பார்த்து, தலைவர் வந்து சாப்பிட்டாரு, அந்த ஊருக்கு போய் தலைவர் வந்து சாப்பிட்டாரு, ஆனா அவரு தொண்டரோட வீட்டுல சாப்பிடுறாருன்னு நீங்க சொல்றீங்க, ஆனா அவர் தொண்டரோட வீட்டுல சாப்பிடல, ஹோட்டல்ல தான் சாப்பிட்டாரு அப்படின்னு அவர் சொல்றாரு. நம்ம சைட்ல இருந்து அண்ணன் சொல்றாரு, இல்ல அவர் வீட்டுல தான் சாப்பிட்டாரு. அதுக்கு நெறியாளர் சொல்றாரு, இல்ல அவர் ஹோட்டல்ல தான் சாப்பிட்டாரு. அவர் ஹோட்டல்ல சாப்பிடல, இவர் வீட்டுல சாப்பிடல, அவர் ஹோட்டல்ல சாப்பிடல, இவர் வீட்டுல சாப்பிடல. உங்களுக்கு அவர் ஹோட்டல்ல சாப்பிட்டாரா வீட்டுல சாப்பிட்டாரான்றதான் பிரச்சனை, எங்களுக்கெல்லாம் அவர் நேரத்துக்கு நேரம் சாப்பிட மாட்டேங்கிறாரேன்றதான் பிரச்சனை. ஒரு மனுஷனை இதை சாப்பிடாத அதை சாப்பிடாதன்னு சொல்லிதான் நீங்க அரசியல் பண்ணுவீங்கன்னா, இங்க சாப்பிடாத அங்க சாப்பிடாதன்னு சொல்லி கூடவாடா அரசியல் பண்ணுவீங்கன்னு தான் கேள்வி கேட்க வேண்டிய நேரமா இருக்கு. அதை விட இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இப்ப ரீசெண்டா எனக்கு தலைவரை நேரா பாக்குறதுக்கு ஒரு ஒரு அரிதான வாய்ப்பு கிடைச்சது. தலைவரை பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னு ஓடோடி வந்தாச்சு. அந்த கூட்டத்துல நின்று எல்லாருமே போட்டோ எடுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்போம். தலைவரை பார்த்துட்டோமா, ஒரு போட்டோ எடுத்தோமா, ஒரு ஸ்டேட்டஸை போட்டோமா அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வத்துல இருப்போம். அதே மாதிரிதான் அந்த கூட்டத்துல நானும் தலைவரை பார்க்கணும், ஒரு போட்டோவை எடுக்கணும் அப்படின்னு நின்றுட்டு இருக்கும்போது ஒரு நாற்பது ஐம்பது வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்தாரு. ஒரு நாற்பது ஐம்பது வயசுல இருக்கிறவரு தலைவர்கிட்ட வந்து, தலைவரே நான் உங்க கையை புடிச்சு கையை தொட்டு மட்டும் பாத்துக்கட்டுமா அப்படின்னு கேட்டாரு. எனக்கு அப்ப அது ஒரு பெரிய விஷயமா தெரியவே இல்லை. தலைவரோட கையை தொட்டு மட்டும் பாத்துக்கட்டுமா அப்படின்னு அந்த பெரிய மனுஷர் கேட்டாரு. நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் தான் அதை ஆழ்ந்து உணர்ந்தேன். உங்களெல்லாம் தொட்டா தீட்டு, உன் நிழல் பட்டா தீட்டு, நீ உள்ள வந்தா தீட்டு, நீ உட்கார்ந்தா தீட்டுன்னு தீட்டு தீட்டு தீட்டுன்னு ஒடுக்கப்பட்ட ஒரு சமூகத்துல இருந்து ஒரு தலைவன் வந்திருக்காருன்னா அந்த தலைவரோட கையை தொட்டு மட்டுமே பார்ப்பதற்காக இன்னைக்கு பல லட்சம் கூட்டம் காத்து கிடக்கு அப்படின்னா அவர் தாண்டி வந்திருக்கிற அந்த கடினமான பாதைகளை நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியது அதிகபட்சமாவே இருக்கு. பல சேரி மக்களின் பல சேரி மக்களின் ஒற்றை குரலாய் இன்று பாராளுமன்றத்தில் இவர் குரல் தான் ஒலிக்கிறது. பல சேரி மக்களின் ஒற்றை குரலாய் பாராளுமன்றத்தில் இன்று இவர் குரல் தான் ஒலிக்கிறது. எம்டியாக இருந்த எங்களுக்காக எம்டியாக இருந்த எங்களுக்காக எம்பியாகி நிற்கும் ஒற்றை துணை துணை நீங்கள் தான். எம்டியாக நின்ற எங்களுக்காக எம்பியாகி நிற்கும் ஒற்றை துணை நீங்கள் மட்டும்தான். பாராளுமன்றத்தில் கூட்டம் கூட்டமாக தங்கள் உரையை வைப்பவர்களுக்கு முன்னால், பாராளுமன்றத்தில் கூட்டம் கூட்டமாக தங்கள் உரையை வைப்பவர்களுக்கு முன்னால் இந்த சிறுத்தை மட்டும்தான் சிங்கிளாக மக்களின் குறைகளை வைக்கிறது. இந்த சிறுத்தை மட்டும்தான் சிங்கிளாக மக்களின் குறைகளை வைக்கிறது. இடையூறோடு பாராளுமன்றத்தில் ஒலிக்கும் இறை இடையூறோடு பாராளுமன்றத்தில் ஒலிக்கும் இந்த குரல் இடைவெளியின்றி பாரில் ஒடுக்கப்பட்ட நமக்காக ஒலித்துக் கொண்டே இருக்கும், வெளிச்சம் பிறக்கும். அண்ணா, உங்களை சுத்தி ஒரு கூட்டம் இருக்கு. உங்களுக்கு முன்னாடியும் உங்களுக்கு பின்னாடியும் உங்களை சுத்தி ஒரு கூட்டம் இருந்துட்டே இருக்கு. இது எப்பவுமே கால வாரக்கூடிய கூட்டம் கிடையாது, உங்களை காதலிச்சுக்கிட்டே இருக்கிற கூட்டம். ஒருபோதும் உங்களை கால வாரக்கூடிய கூட்டம் கிடையாது, உங்களை காதலிச்சுட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற கூட்டம்.
இந்த கூட்டம் உங்க கூட எப்பவுமே இருக்கும். இந்த கூட்டம் உங்க கூட எப்பவுமே இருக்கும். நீங்க மீசைய முறுக்குற அந்த கம்பீரத்தை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க நீடூடி வாழணும்னு வாழ்த்திக்கிட்டே இருக்கும். வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டி அண்ணன் வன்னியரசு அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.